அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதையிற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். voice of anushan இன்று நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டாரா, விடுதலை செய்யப்பட்டாரா அல்லது மீண்டும் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டாரா என்ற கேள்வியோட எதிர்பார்ப்போட எல்லோரும் காத்து கொண்டிருந்திருப்பீர்கள். நிச்சயமாக அது சம்பந்தமான ஒரு அப்டேட் வரலையே என்று நினைச்சிருப்பீங்க. அது சம்பந்தமாக பேசுறதுக்கு முதல்ல ஒரு சில முக்கியமான விடயங்களை பற்றி பேசிட்டு அந்த விடயத்தை பற்றி பேசுவோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் இன்று வியாழக்கிழமை வரைக்கும் அனுஷன் சிறைச்சாலையில் இருந்து கொண்டிருக்கிறார். தீபாவளியை கூட அவரால் கொண்டாட முடியாமல் போய்விட்டது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அனுஷனுக்கும் இந்த அளவுக்கு எதிரிகள் இருக்கிறார்களா என்ற ஒரு விடயத்தை அனுஷன் சிறைச்சாலைக்கு சென்றதுக்கு பின்னால் தான் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அனுஷனுக்கு சிறைச்சாலை சென்றது ஒரு துயரமான சம்பவமாக இருந்தாலும் அனுஷன் இது ஒரு நல்ல விடயம் அனுஷனுக்கு கிடைத்திருக்கின்றது. சுற்றி வளைத்திருப்பவர்கள் யார் நல்லவர்கள், யார் இவருடைய எதிரிகள் என்ற அடையாளத்தை இவருக்கு கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இவர் சிறைச்சாலை சென்றதை வைத்து சிறைச்சாலை சென்றது அவருக்கு உண்மையிலேயே தீவிரமான சம்பவம் தான். அதிகமான பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஃபேஸ்புக் முக்கியமாக குறிப்பாக ஃபேஸ்புக் வலைத்தளங்களில் அனுஷனுடைய புகைப்படங்களை போட்டு அதில் ஒருத்தர் குறிப்பிட்டிருக்கிறாரு, இவரை போல் நீங்களும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால் முக்கியமாக ஒரு ஸ்மார்ட் போனும் ஒரு மைக்கும் இருந்தால் இவரை போல் சம்பாதிக்கலாம்னு சொல்லி ஒரு நக்கலாக ஒரு பதிவை ஒருத்தர் போட்டிருக்கிறார். அவருக்கு தெரியலை, ஒரு யூடியூபராக இருக்கலாம், ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் கிட்டத்தட்ட ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி அதை அப்லோட் செய்கிறதுக்கு அதுக்கு பின்னால் இருக்கிற என்னென்ன கஷ்டங்கள் என்ற விடயங்கள் அவருக்கு உண்மையிலே தெரியலை. அவர் அந்த நக்கலாக ஒரு சில நபர்கள் அந்த மாதிரி பதிவுகளை போட்டு கொண்டிருக்கிறாங்க, தெரிஞ்சே போட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும், ஒரு சில மக்களுக்கு தெரியும் ஒரு வீடியோவை கிரியேட் பண்ணி அப்லோட் செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, அதுக்கு பின்னால் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கிற விஷயங்களும் தெரியும். ஒருத்தன் கஷ்டத்தில் விழுந்தவனை இன்னும் அவனை மிதிக்க வேண்டும் என்ற எண்ணப்பாடுகளோட அவ்வாறான விடயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அனுஷன் இறுதியாக பேசி அவருடைய அந்த காணொலியில் சொல்லியிருப்பார், இன்றைய தினம் நான் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்துக்கு செல்லுகிறேன், மக்களே உங்களுடைய ஆதரவுகளை தெரிவிக்க நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக நீங்களும் அந்த இடத்துக்கு வாருங்கள், வாழைச்சேனை போலீஸ் நிலையத்துக்கு வாருங்கள் என்று சொல்லியிருப்பார். அவர் அப்படி சொன்னதுக்கு பின்னால் வெறும் ரெண்டே ரெண்டு பேர் தான் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்துக்கு சென்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. புலம்பெயர் மக்களுடைய பணங்களை வைத்து எவ்வளவு மக்களுக்கு உதவி செஞ்சிருப்பார் அனுஷன்றதை நாம் பார்த்து கொண்டிருந்தோம் அண்மை காலமாக. இந்த மக்கள்லாம் எங்கே இருக்கிறார்கள் தெரியவில்லை. நிச்சயமாக நன்றி மறந்த மனிதர்களாக வாழக்கூடியவர்கள், உதவிகளை பெற்றவர்கள். இவ்வாறான ஒரு தருணத்தில் நிச்சயமாக உங்களுக்காக குரல் கொடுத்து உங்களை வீடியோ எடுத்து அதை அப்லோட் செஞ்சு புலம்பெயர் மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்கி அதை உங்களுக்கு தந்த ஒரு யூடியூபருக்கு இந்த நேரத்தில் நீங்கள் ஆதரவாக இருந்திருக்கணும்னு சொல்லி என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வரைக்கும் இந்த வீடியோ அப்லோட் செய்யும் வரைக்கும் அனுஷன் இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டாரா, விடுதலை செய்யப்பட்டாரா அல்லது மீண்டும் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டாரா என்ற எந்த ஒரு அப்டேட்டும் உங்களை மாதிரியே தான் நானும் காத்து கொண்டே இருந்தேன். எனக்கு இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. மன்னிக்க வேண்டும். நிச்சயமாக நானும் அவர்களுக்கு தொடர்பை ஏற்படுத்தியிருந்தேன். தொடர்பை ஏற்படுத்தியதில் எந்த பயனும் கிடையாது. அழைப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே நானும் உங்களைப் போலவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். புதிய அப்டேட்டுகள் ஏதாச்சும் அனுஷன் சம்பந்தமாக வருமானு சொல்லி எனக்கும் கிடைக்கவில்லை. தயவு செய்து காத்திருப்போம், பொறுத்திருப்போம். ஒருவேளை இந்த வீடியோவை நான் அப்லோட் செய்கின்ற பொழுது அவர் சம்பந்தமான புதிய அப்டேட்டுகள் யாராவது வீடியோக்கள் போட்டிருக்கலாம். ஒருவேளை அனுஷன் வெளியில் வந்திருந்தால் அனுஷனே வீடியோ அப்லோட் செய்வார், அதை பார்த்து கொள்ளலாம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பில் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.